வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ராஜராஜ சோழன் திரைப்படத்துக்கு பிறகு ஏ.பி. நாகராஜன் இயக்குவதாக இருந்த படம் பக்த ராமதாஸ். ராமதாசரின் சரிதத்தை சொல்ல வந்த திரைப்படம். இதில் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் இரட்டை வேடம் ஏற்று நடிப்பதாக இருந்தது. படத்திற்கான பூர்வாங்க வேலைகளும் நடைபெற்று விட்டன. தொழில்நுட்ப கலைஞர்கள் முதற்கொண்டு முடிவு செய்யப்பட்டு பத்திரிகைகளும் விளம்பரம் செய்யப்பட்டு விட்டது. ஒளிப்பதிவு WR Subbarao, கலை கங்கா, இசை குன்னக்குடி வைத்தியநாதன், பாடல்கள் கண்ணதாசன் என இந்த பட்டாளமும் படமாக்கத்திற்கு தயாரானது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் செய்ய இருந்த இரட்டை வேடங்கள் பக்த ராமதாசாக ஒரு வேடத்திலும் முகமதிய மன்னன் தானிசா ஆகிய இரட்டை வேடம் ஏற்று சிவாஜி நடிப்பதாக இருந்த இந்த படம் நின்று போனது தமிழ் திரைப்பட உலகத்துக்கும் ஒரு இழப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆன்மீகம் பற்றிய மேலும் ஒரு காவியத்தை நாம் பார்க்க முடியாமல் போனதும் வருத்தம் தரும் செய்தியே ஆகும். சிவனின் பெருமையை சொன்ன படம் திருவிளையாடல். இந்த படம் பெருமாளின் திருவிளையாடலை சொல்லும் ஒரு காவியமாக அமைந்திருக்கும். ஏ.பி. நாகராஜன் அவர்கள் உருவாக்க இருந்த இந்த பக்த ராமதாஸ் படத்தின் கதை என்ன என்பதை இதில் நாம் பார்க்கலாம். எளிமையான அடியவரின் வேண்டுதலுக்கு மனம் இறங்கி ஆண்டவனே இறங்கி வந்து ஆட்கொண்ட பல கதைகளை நாம் கேட்டிருக்கிறோம். வந்தியின் வேண்டுதலுக்கு ஈசன் மண் சுமந்தான். மாணிக்க வாசகரை சிறையிலிருந்து மீட்க ஈசன் நரியை பரியாக்கினான். இப்படி சைவம் பல திருவிளையாடல்களை சொல்கின்றது. அதை போலவே வைணவமும் திருமால் ஆட்கொண்ட பல புண்ணிய அடியார்களை பெருமையோடு சொல்லி வருகிறது. அதில் முக்கியமான ராமபக்தர் ஒருவரைத்தான் ராமதாசர் கதை சொல்கின்றது. பத்ராசலம் ராமதாசர் ராமநாமத்தின் வழியே பெரும் பக்தி மார்க்கத்தை உருவாக்கிய மகான். எத்தனை துன்பங்கள் வந்தபோதும் ராமபக்தியை விடவே விடாத மெய்யான அடியவர் ராமதாசர். 1603ஆம் ஆண்டு ஆந்திராவின் கொல்லகொண்ட பள்ளம், தற்போதைய கோல்கொண்டா பகுதி என்ற இடத்தில் லிங்கண்ணா காமாம்பாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார் கோபண்ணா என்ற இயற்பெயரை கொண்ட ராமதாசர். சிறு வயது முதலே ராமாயண கதைகளில் ஆவல் கொண்ட கோபண்ணா ராமபிரானின் மீது பக்தி கொண்டு வளர்ந்தார். இவரது ஓயாத ராமபக்தி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருந்தது. அப்போதுதான் கபீர்தாசர் என்ற புகழ்பெற்ற ஞானி ராமதாசர் கனவில் வந்து ராமநாமத்தை உபதேசம் செய்தார். ராமநாமத்தின் பெருமைகளை சொல்லி ராமனின் திருவடிகளே மோட்சத்தை கொடுக்கும் என்று வலியுறுத்தினார். அன்று முதல் ராமநாமத்தை ஜபிக்கும் வேலையை மட்டுமே செய்து வந்தார் கோபண்ணா. இவரது பக்தியை மெச்சி கபீர்தாசர் ராமதாசர் என்று திருநாமம் இட்டார். பத்ராசலம் பகுதியில் வாழ்ந்ததால் பத்ராசலம் ராமதாசர் என்று புகழப்பட்டார். உறவினர் வேண்டுகோளுக்காக கமலம்மா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். ராமனின் திருத்தொண்டராக இமைப்பொழுதும் அவரது நாமத்தை மறக்காமல் ஓதி வந்த ராமதாசரை சோதிக்க திருவுளம் கொண்டார் ஸ்ரீ ராமபிரான்.
உளிபட்டால்தானே கல் சிலையாகும், சோதனைகள் வந்தால்தானே தனது பக்தனின் பெருமை உலகம் அறிய வரும் என்று ராமச்சந்திர பிரபு எண்ணினார். ஒரு ராம நவமி அன்று ராமதாசரின் வீட்டில் ராம நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சி நடைபெற்றது. ராமநாமத்தில் லயித்திருந்த ராமதாசரும் அவருடைய மனைவி கமலாவும் தங்கள் பிள்ளையை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். குழந்தை தவழ்ந்து கொண்டே சென்று கொதிக்கும் சோற்று பாத்திரத்தில் விழுந்து விட்டான். விஷயம் அறிந்த தம்பதிகள் கலங்கினார்கள். ராமபிரானை எண்ணி கதறினார்கள். என்ன ஆச்சரியம்! வாடி வதங்கி இறந்து போன பிள்ளை புது மலரைப் போல எழுந்தான். எல்லாம் ராமரின் கருணை என்று ராமதாசர் மகிழ்ந்தார். அன்றிலிருந்து முழுக்க முழுக்க ராமதாசராகவே மாறி தனது சொத்துகள் முழுவதையும் ராமபக்தர்களுக்கு அள்ளி அள்ளி வழங்கினார். காலம் செல்ல செல்ல செல்வம் குறைந்து வறியவரானார் ராமதாசர். அப்போதும் ராமபக்தர்களை உபசரிப்பதில் தவறவே இல்லை. வறுமை வாட்டிய நிலையில் ராமதாசரை அவரது தாய் மாமன்கள் வற்புறுத்தி ஹைதராபாத் மன்னர் தானிசாவிடம் தாசில்தாராக பணிக்கு சேர்த்தார்கள். ஆட்சிக்கு உட்பட்ட இடங்களில் வரி வசூலித்து மன்னருக்கு அனுப்புவது ராமதாசரின் பணியாக இருந்தது. கொஞ்ச காலம் எல்லாமே நல்லபடியாக நடந்து வந்தது. பத்ராசலத்தில் இருந்த ராமர் ஆலயம் மிகவும் பழுதடைந்து இருந்தது. அதை கண்ட ராமதாசர் கவலை கொண்டார். அதை சீர்படுத்த மன்னரின் வரி பணத்தை எடுத்து செலவு செய்ய ஆரம்பித்தார். 6 லட்சம் வராகன் பணத்தை செலவு செய்து ராமபிரானின் கோயிலை அழகாக புதுப்பித்தார். அரண்மனைக்கு பத்ராசலம் பகுதிக்கான வரிப்பணம் வந்து சேரவில்லை என்பதை அறிந்த மன்னர் தானிசா கோபம் கொண்டார். ராமர் கோயிலை கட்ட அந்த பணம் செலவானது என்று அறிந்தும் மேலும் சினம் கொண்டு ராமதாசரை கைது செய்தார். விசாரணைக்கு பிறகு 12 ஆண்டுகள் சிறைவாசம் விதித்து ராமதாசரை சிறையில் அடைத்தார். சிறையில் சொல்லொணாத கொடுமையிலும் ராமதாசர் ராமநாமத்தை சொல்லி வந்தார். 12 ஆண்டுகளாக வதைபட்டு ராமனை எண்ணி பல உருக வைக்கும் பாடல்களை பாடினார். நீயே இனி காக்க வேண்டும் என்று கதறி சரணடைந்தார். 12 ஆண்டுகள் முடியும் தருவாயில் ராமதாசரை காக்க ராமபிரான் திருவுளம் கொண்டார். மன்னர் தானிசா முன்னிலையில் ராமபிரானும் அவரது தம்பி லட்சுமணரும் வியாபாரிகளைப் போல வேடமிட்டு வந்தார்கள். ராமதாசர் கட்ட வேண்டிய 6 லட்சம் வராகன் பொன்னையும் மன்னரிடம் கட்டிவிட்டு அதற்கான ரசீது சீட்டையும் பெற்றுக்கொண்டார்கள். பணம் கட்டிய ரசீதை ராமதாசர் அருகில் வைத்துவிட்டு சென்றார்கள். மன்னர் தானிசா பணம் அளித்தது ராமலட்சுமணர்கள் என்று அறிந்ததும் மகிழ்ந்தார். உடனடியாக ராமதாசரை விடுவித்தார். மன்னருக்கு காட்சி தந்த ராமபிரான் தனக்கு காட்சி தரவில்லையே என்று ராமதாசர் மனமுருகி பாடலை பாட அவருக்கு ஸ்ரீராமர் காட்சி தந்து பக்தனே ஆனாலும் மக்கள் பணத்தை எடுத்து மன்னருக்கு அறிவிக்காமல் தனக்கு கோயில் கட்டியது தவறு என்றும் அதனாலேயே சிறைவாசம் அனுபவிக்க நேர்ந்தது என்றும் கூறினார். ராமரின் திருக்காட்சியை தரிசித்த நாள் முதல் ராமதாசர் ஊர் ஊராக சென்று ராமநாமத்தை பாடி மக்களை பக்தி வழிக்கு திருப்பினார்.
மக்கள் அவரை அனுமனின் அவதாரம் என்று எண்ணி வணங்கினார்கள். 17ஆம் நூற்றாண்டில் ராமநாமத்தை பரப்பி மாபெரும் சமய புரட்சியை உண்டாக்கியவர் பத்ராசலம் ராமதாசர். ராமநாமத்தை ஜபித்தபடியே வைகுந்தம் சென்ற இந்த வைணவ பெரியவர் பக்திக்கு எடுத்துக்காட்டாக என்றும் திகழ்பவர். தெலுங்கில் வெளியான பக்த துகாராம் படத்தில் நாகேஸ்வர ராவ் நடித்திருந்தார். அதில் வீர சிவாஜியாக நடித்திருந்தார் நடிகர் திலகம் அவர்கள். பக்த ராமதாசர் என்னும் இந்த தமிழ் படம் உருவாகியிருந்தால் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு ஒரு நல்ல படம் கிடைத்திருக்கும். நடிகர் திலகம் பக்த ராமதாஸாகவும் முகமதிய மன்னன் தானிஷாகவும் நடிக்க இருந்த இந்த படம் வெளிவந்து இருந்தால் தமிழ் திரைப்பட உலகத்துக்கு அதுவும் ஒரு மணிமகுடமாக இருந்திருக்கும். அதற்கான வாய்ப்பு அமையவில்லை.